Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் Thirumavalavan திமுக மேல கடும் கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா திமுக பொருளாளர் துரைமுருகன் ரீசெண்டாக தனியார் தொலைக்காட்சிக்கு ஒன்றுக்கு பேட்டி கொடுத்தாங்க. அப்போ திமுகவோட கூட்டணியில மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இவங்கெல்லாம் கூட்டணியிலே கிடையாது. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல நாங்கள் கூட்டணி குறித்து முடிவெடுப்போம். இந்த மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள்லாம் எங்களோட இப்ப நட்பு ரீதியாக தான் பழகிட்டு இருக்காங்க அப்படின்னு துரைமுருகன் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் வைகோக்கும் திருமாவளவனுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருந்துச்சு. இது குறித்த Thirumavalavan, ஆமா நாங்க திமுக கூட்டணியிலே இல்லை அப்படின்னு ரொம்ப கோபமா வந்து சொல்லிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா Thirumavalavan தினகரனை சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த விஷயம் அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தமங்கலத்துல புயலால பாதிக்கப்பட்ட பகுதிகளை தினகரன் வந்து மேற்பார்வையிட்டு இருக்காங்க. அப்ப Thirumavalavan அந்த பகுதிக்கு போய் தினகரனை சந்திச்சு கொஞ்ச நேரம் வந்து பேசியிருக்காங்க. இவங்களோட இந்த திடீர் சந்திப்பு Stalin உக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏன்னா Thirumavalavan வந்து திமுக மேல உள்ள கோபத்துல தினகரனோட கூட்டணி அமைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து திமுகவோட விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கூட்டணி அமைச்சு தேர்தலில் போட்டியிட்டப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல. இதனால திமுகவானது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேல அதிருப்தியில இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமும் திமுகவுக்கு எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி எல்லா போராட்டங்களையும் Thirumavalavan திமுகவுக்கு வந்து ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க. அப்படி இருந்துமே துரைமுருகன் வந்து திமுகலே விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இல்லை அப்படின்னு சொன்ன விஷயம் திருமாவளவனுக்கு திமுக மேல கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ தினகரனோட Thirumavalavan கூட்டணி அமைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த விஷயம் குறித்து Stalin வந்து திருமாவளவனை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா இல்ல Thirumavalavan தினகரனோட கூட்டணி அமைக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.